Hi friends, welcome to Yashikar. Finally நம்ம ஹீரோவோட interview வந்து சேனலில் வந்துருச்சு, கலாட்டா சேனலில். நேற்றுக்கு வந்து நைட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. பார்த்த உடனே நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ரேப்பிடாக ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ஹீரோயின்ஸ் நேம்லாம் சொல்கிறாரே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்ன சமாளிச்சிட்டாருன்னா, அவரு கூட நடித்த ரெண்டு பேரோட பேரையும் சொல்லிட்டு கரண்ட்டாக வினுஷாவோட பேரை சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. மேபி நம்ம பிரவீன் சாரோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எப்பயாவது. அந்த வகையில் அவங்க வந்து பரிச்சயமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஹீரோ சீரியல்ஸ் எல்லாம் பார்த்துருக்க மாட்டார். ஆனாலும் சீரியல்ஸோட நேம் எல்லாம் சொன்னார். எதிர்நீச்சல் சீரியல் சொன்னார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில சீரியல்ஸோட நேம் சொன்னார். அஞ்சு சீரியல்ஸ் நேம் சொல்கிற இடத்துல ரெண்டு மூணு சீரியல்ஸோட நேம் சொல்லியிருந்தார். இதெல்லாம் தெரியுதே நம்ம ஹீரோவுக்கு, அப்போது மற்ற சீரியல்ஸையும் வாட்ச் பண்ணுறாரு போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் லக்ஷ்மியோட நம்பரு ஃபோன் பண்ணி அவங்கள ப்ராங்க் பண்ணோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டிட்டு கடைசியாக அவங்க நம்பர் இல்லை அப்படின்னு சொன்னதெல்லாம் செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. இன்டர்வியூ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க பிரியங்கா ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொன்னார். அவங்கள பற்றி போகிற நியூஸ் எல்லாமே ரூமர்ஸ் தான் அப்படின்னு விளக்கியிருந்தாரு. உங்களோட வேலண்டைன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, என்னோட வேலண்டைன் தான் பெங்களூர்ல இருக்காரு, என்னோட அப்பா தான் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அப்பா மகனோட அந்த பாண்டிங் வந்து இருக்கு. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு இதுதான் இல்லை, அப்பா மகன் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸாக டீல் பண்ணி அந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருக்காரு அப்பாவை அப்படிங்கிறதெல்லாம். ரசிகர்களை பற்றியும் நிறைய சொன்னார். அவர் காற்றுக்கென வேலி தொடர்றதுக்கு அந்த ஃபியூ ஹேண்ட்ஸ் தான் காரணம், எனக்கு சப்போர்ட் பண்ண அந்த ஃபியூ ஹேண்ட்ஸ் அப்படின்ட்டு. மேஜிக் மாதிரி சரு சரு சருன்னு நடந்துருச்சு. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன், பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இதுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு என்னோட டோட்டல் லைஃபே வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவருக்காக ஓட் பண்ண எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருந்தாரு. இன்னொன்று, நம்ம பிரவீன் சார் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கொடுத்ததெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க எதுக்கு இந்த மகாநதி ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி. அதுக்கான விளக்கத்தையும் அவர் சொல்லிட்டாரு. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும்தான் நம்ம ஹீரோ கிட்ட வந்து பிரவீன் சார் வந்து பேசியிருக்காரு. அந்த டென் மினிட்ஸ்லேயே யாராக இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவரோட விளக்கமும் இருந்துச்சு, அந்த கேரக்டரும் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் தான். இனிமே தான் இவரோட கேரக்டர் வந்து இன்னும் ஹைலைட் ஆகும். நம்ம ஆரம்பத்தில் பார்த்ததுக்கும் இப்போக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது விஜய் கிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம், அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கலாட்டால அவரோட ஃபுல் இன்டர்வியூ இருக்குது, போய் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாழ்த்துக்கள் ஹீரோ இந்த அவார்ட்க்கு. இன்னும் நிறைய நிறைய அவார்ட்ஸ் வந்து நீங்கள் வின் பண்ணணும்.